Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து ப்ளவுஸில் பேக் சைடு வந்து நம்ம வந்து தையலே தெரியாத மாதிரி எப்படி கீழ் பாட்டம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கடைகள்லாம் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் பேக்கில் வந்து தையல் போட்டு அதுக்கப்புறமே அதை ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அவங்க வந்து அதுக்கப்புறம் அந்த இடத்துல எம்மிங் பண்ணி பின்னாடி வந்து தையல் தெரியாத மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து இன்னைக்கு தையல் தான் போட போகிறோம். ஆனால் வந்து பின்னாடி வந்து தையல் தெரியாத மாதிரி இருக்கும். வாங்க அது எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வந்து எல்லாம் ஸ்டிச் பண்ணுறது தானே அப்படின்னு நினச்சிட்டு இப்படி ஃப்ரண்ட் போர்ஷனில் நீங்கள் வந்து லைனிங் கிளாத் வச்சு அப்படியே அது மேலே தையல் போட்டு அப்படியே வந்து திருப்பி விட்டுருவீங்க. திருப்பி விட்டுட்டு கே நீங்கள் வந்து தையல் போடாமல் உள்ளே வந்து உள்பக்கம் மட்டும் தையல் போட்டு மேல் பக்கம் தையல் போடாமல் விட்டுறலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி கிடையாது. இப்போ நம்ம வந்து இதை மடிச்சு தைக்கிறோம் அப்படின்னா இப்போ இது வந்து உள்பக்கம் இருக்குது. இப்போ இது பிளவுஸோட மெயின் கிளாத்தோட உள்பக்கம் அப்படின்னா இப்படி வந்து நம்ம லைனிங் வைக்கிறோம் அப்படின்னா லைனிங் ஃபர்ஸ்ட் மூட்டிட்டு அதுக்கப்புறமே எப்படி தே தைச்சிருப்போம், இப்படி தானே வந்து தைப்போம். நம்ம இதே மெத்தட்ல தையல் தையல் தான் வரும். ஆனா வந்து எம்மிங் இல்லாம நம்ம வந்து பண்ண போறோம். எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத் எடுத்துக்கோங்க. இது எப்பயும் போல நான் வந்து பிளவுஸ்க்காக கட் பண்ணியிருக்கிற அளவு. இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து நம்மளோட இந்த அளவு. இப்ப இதுல வந்து நான் வந்து இந்த கோட்டுக்கு நேரா நான் இங்க வர மாதிரி வந்து வச்சுக்கிறேன். ரெடி அளவுல ரெடி அளவுல கீழே இறக்கி நான் வந்து வச்சிருக்கிறேன். சேம் வந்து நீங்க பிளவுஸோட ஹைட்டே வந்து எப்பயும் போல கட் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதும். இப்போ இதுல வந்து நம்ம ஒரு இந்த எக்ஸ்ட்ரா துணி வந்து இந்த சைடு இருக்கு, அது கொஞ்சம் ஸ்டிஃபா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து விட்டுருக்கிறேன். இப்ப இது மேல வந்து நம்ம தையல் போட்டுடலாம். நான் காட்டுறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து மெயின் லைனிங் பிளவுஸ்ல இது வந்து கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக விட்டுருக்கிறேன். இப்போ அந்த நம்ம அர்க்கார் போட்ட இடத்துல பிளவுஸ் கிளாத்தோட கீழே எட்ஜில் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு மட்டும் விட்டுட்டு நான் இந்த மாதிரி வச்சு தையல் போட்டுக்கிறேன். இப்போ பின்னாடி பாருங்க, பிளவுஸ் கிளாத்ல இவ்வளோதான் நான் வந்து துணியே வந்து விட்டுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து பிளவுஸ்ல பேக்ல வந்து நம்ம தையலே தெரியாத மாதிரி போடும்போது ஒரு டிசைன் பிளவுஸ் எல்லாம் தைச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அப்ப அந்த மாதிரி வந்து தையல் போடாம இருந்தா பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பட்டு சாரிக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இப்ப இது வந்து தையல் போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறமேலு இப்ப இதை வந்து நம்ம அப்படியே திருப்பி விட்டுறலாம். திருப்பிட்டு இந்த இந்த இது பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம உள் பக்கமா நம்ம துணி விட்டுருக்குறோம்ல, இந்த உள் பக்கமா இருக்கிற துணி இந்த சைடு வந்து நமக்கு திரும்பி இருக்கணும். அப்படி நான் உங்களுக்கு திருப்பியே காட்டுறேன். இப்ப இந்த சைட்ல நமக்கு வந்து இது திரும்பி இருக்கணும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டுக்கலாம்.
இந்த லைனிங் கிளாத் மேலே இப்படி திருப்பி விட்டுட்டு ஒரு ஊசியோட தையல் வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம இப்படி திருப்பி விட்டுடலாம். இப்போ இது மேலே வந்து ஒரு தையல் வந்து நம்ம போட்டுடலாம். இது நமக்கு கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி போடுறேன். இந்த லாஸ்ட் எண்டு வரையுமே வந்து போட்டு விட்டுடலாம். இந்த தையல் போடாம பிளவுஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கைக்கு பேக் நெக்குக்கெல்லாம் வந்து தையல் இல்லாம தான் வந்து ஸ்டிச் பண்றாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்படி திருப்பணும் அப்படின்னா நமக்கு இந்த பேக் பார்ட்டு இப்படியே வந்துடும். இதுல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தையல் எதுவுமே வந்து தெரியாது. ஃப்ரண்ட்லேயும் வந்து நமக்கு தையல் எதுவுமே வந்து தெரியாது. இப்போ இதுக்கப்புறமேல் நம்ம வந்து அப்படியே வந்து இது பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா தையல் எல்லாமே வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து அப்படியே போட்டு விட்டுடலாம். பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் நான் வந்து இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபுல்லாக சைடில் தையல் போட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த மாதிரி எப்பயுமே நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் வச்சு லைனிங் அட்டாச் பண்ணும்போது க கை வச்சு இப்படி நீவி நீவி பார்த்துக்கோங்க. ஏன்னா எங்கேயாவது எக்ஸ்ட்ரா துணி தூக்கிட்டு இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அதை பிரிச்சுட்டு அந்த இடத்த சரி பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த இடம் வந்து எம் தையலே வந்து போடல. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இது நம்ம சும்மா ஒரு அயனிங் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே நல்லா நீட்டாக இருக்கும். பேக்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மடிச்சு தைச்ச மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்ம வந்து தையல் போட்டிருக்கிறோம், மடிச்சு தைச்ச மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ரெண்டு சைடும் பிடிச்சிருவோம், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா டாட்டும் போடுவோம். அந்த மாதிரி போடும்போது இது வந்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு மிஸ்டேக்கே வந்து இருக்காது. ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இந்த மாதிரி பேக்குக்கு வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். பாருங்க, ஃபுல்லாக வந்து எங்கேயுமே வந்து அந்த தையல் போட்டதே வந்து தெரியல. பேக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்து வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் மறக்காம நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.